ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ போட்டே ரொம்ப நாள் ஆச்சு. இன்றைக்கி வந்து நான் வந்து உங்களுக்கு வெஜிடபிள் குருமா எப்படி வைக்கிறேன்னு சொல்ல போகிறேன். இது பூரி சப்பாத்திக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். வாங்க பார்க்கலாம். இதுக்கு வந்து ஒரு கப்பு தேங்காய், ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு பச்சை மிளகா, உங்களுக்கு காரத்துக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு போட்டுக்கோங்க. முந்திரி பருப்பு ஒரு நாலஞ்சு சேர்த்துக்கோங்க. ஏலக்காய் ரெண்டு சேர்த்துட்டு இதை மைன் பேஸ்ட்டாக மிக்சியில் அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு கடாய் வச்சுட்டு அஞ்சு ஸ்பூன் ஆயில் விட்டுட்டு அதுலேயும் சீரகம் ஒரு ஸ்பூன், சோம்பு ஒரு ஸ்பூன், அப்புறம் பிரியாணிக்கு தேவையான அந்த பட்டை பூ இலையெல்லாம் இருக்கும்ல அதெல்லாம் சேர்த்துக்கோங்க. பெரிய வெங்காயம் ரெண்டு சேர்த்துக்கோங்க. நல்லா போட்டு லைட்டாக ப்ரௌனாக வந்தால் போதும். எனக்கு நல்லா எண்ணெய் காஞ்சிருச்சு, அதனால இந்த நேரத்துக்கு வந்துருச்சு. ஆனாலும் டேஸ்ட்டு நல்லா தான் இருந்துச்சு. ரெண்டு தக்காளி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினாலாம் சேர்த்துக்கோங்க. என்னன்னு தெரில, இந்த ரெண்டு மூணு நாளாக கொத்தமல்லி ரேட் அதிகமாக விற்கிறனால சண்டேலேருந்தே கொத்தமல்லி எனக்கு கிடைக்கவே இல்லை. ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் தனி மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் கரம் மசாலா தூள் போட்டு நல்லா ஃப்ரை வதக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றி கொதிக்க விட்டுருங்க. அப்புறம் குக்கரில் வேக வச்ச நூறு கிராம் கேரட்டு, நூறு கிராம் பச்சை பட் நூறு கிராம் பொட்டேட்டோ சேர்த்துட்டு கொதிக்கவும் அரைச்சி வச்ச மைன் பேஸ்ட்டை சேர்த்துட்டு ஃபைனலாக ஒரு ஸ்பூன் கீ விட்டால் வெஜ்ஜு குருமா ரெடி.